இட்ஸ் நல்லதர் தான் நம்ம எல்லாரோட ஃபேவரட் வி டிவி கணேஷ் சார் சார் கேர்ள்ஸ் ஃபேன் ஃபாலோயிங்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன் ஸோ அதுக்கும் ஏதாவது நீங்கள் சொல்லிடுங்க சார் குட் ஈவினிங் எவ்ரிபடி அண்ட் ட்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா எப்போவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ட்ரெஸ்ஸுக்கு ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிறனா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இது உள்ளே நடந்த விஷயத்தையும் அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புகிறேன் ஏன்னா உள்ளே வந்துவிட்டாங்க ஜனங்கள் படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன் இருக்கிறது டைம் கொஞ்சம் தான் முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிவிடுங்க அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டார் போலரு பிரஸ் தானே ஒன்றும் இல்லை சார் கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார் தேட்டருக்காரங்களே அதுக்கு அடுத்தது இந்த படத்துல முக்கியமா பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் க கவின் மற்றவங்களை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க இந்த சதீஷை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெரி வெரி ஹைப்பர் ஆனவன் சாதாரணமா இருப்போம் நம்ம சில விஷயம் கேட்டுனேன் இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஸ்ட பண்ணினே தூங்குறாங்க அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு அவங்க என்கிட்ட சொல்லியிருக்கார் ராஜு சுந்தரம் இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ் எப்போவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறாரு அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர் ஃபீமேல் ஹீரோயின்ஸுக்குலாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவோம் அந்த மாதிரி கேரக்டர் இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது குபீர்னுச்சு சரி என்னடா இது அப்படின்னது கவிட்டு ஒரு ஃபோன் அண்ணே நம்ம பையன்தான் அப்படின்னு நம்ம பையன் தான் சரி என்னடா ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்கார் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ளே வந்ததுனாலே குபீர்னு பண்ணி விட்ருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார் அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷார்டு ஆனால் யாரெல்லாம் வந்துருக்காரு சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பாங்க எங்களை வச்சு அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரம் அவர் ஏன் தெளிவாக கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க இல்லை இல்லை இவனுக்காகவே வர்றார் வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காண்பான் பாருங்க அவரும் ஒவ்வொன்று சிரிப்பாரு சந்தோஷமாகிட செட்டே கலகலகலகலன்னு இருந்தாங்க அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது முந்தா நேரத்துக்கு கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்க ஒரு மினி ஸ்டுடியோ இருக்கு அது போனால் எடுத்த உடனே சைத்தன்யா அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலேயும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலேயும் இருக்கிறாங்க அப்புறம் அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தருங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னிஸ்காக ட்ரை ட்ரை பண்ணிணாரு அவர் என்னை பார்த்துக்க யாருக்கா நீ எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோதான் இந்த இந்த தட்டலுண்டுங்க தூணம் பாருங்க அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லும் அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்ச ஆடுறாங்க எனக்கே ஒன்றுமே புரியல நான் இங்கே பண்ணிருக்கிறேன் ஏற்கனவே இங்கே என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியல அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி பண்றேன் எப்படின்னா பீஸ்ட்ல ஒரு லிஃப்ட் சீன் நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ் அப்போ டான்சர் தான் இப்போ தான் டைரக்டர் டான்ஸர் இப்படியே போவோம் கூட ஏழு எட்டு பேர் இதில் ஹீரோ அவர் நின்றார் தலையிலேருந்து ஜயம் டயம் இதே தாண்டி நெல்சார் ஏதாவது ஒரு டைலாக் எது போர் அடிக்குது இதை வந்து விஜய் சார் கேட்டேன் நெல்சார் எதுனா கொடு எதுனா ஒன்று சொல்லி அப்படின்னா எதுனா ஒன்று சொல்ல அப்படியே என்னடா விளையாடுற அங்கேருந்து கேமரா இருக்குது இது இன்னும் ஒன்றா சொல்லுன்னு முன்னாடி இவன் தான் இருக்கிறாங்க அப்புறம் இவனை பார்த்து சொன்னேன் டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு அது கவுண்ட்ரு நான் அடிக்கலாம் அதே மாதிரி இவர் சாவு போறோம் எது வில்லன்னு இல்லை அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார் அதுக்கு விட்டங்கி சாவுங்கிறது போயிட இப்படி ஒரு காமெடி பண்ணுறேன் தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூணுவேங்க அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெளிங்கல ஆனால் அந்த தூணிங்களேன் அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன் அப்படின்ட்டு நான் எனக்கு எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ் அதனால இந்த திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள ஒரு முதல் அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா நான் தெலுங்கு டீச்சர்னு காமிச்சார் காமிச்சோம் அதில் பார்த்தா எவனோ ஒருத்தர் நிம்மக்கிற ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க பேசிருக்கிறாங்க எனக்கு பதிலாக என்னடா டேய் சதீஷ் நீ தானே டைரக்டர் யாரும் அது ஒன்றும் இல்லை தலைவா நீ வரல பிஸில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியல அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சார் திஸ் ஜஸ்ட் ஃபாலோ இட் நாளை காலையில் கூட வந்து டஃப் பண்ணி தராங்க ஏன்னா மைத்ரி அவங்ககிட்ட வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க இது இல்லை இது என்ன இதை சொல்ல வந்தேன் கம் பேக் டு கிஸ் இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இல்லை ஒன்றும் இல்லை இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த நம்ம ஒரு டைலாக் ஒன்று வரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிஸ் வந்து பற்றி சொல்லுங்க அப்படின்னு அது எல்லாம் இன்டர்வியூல என்ன கேட்டுட்டு இருக்காங்க நீங்க நீங்க மட்டும் தான வந்திருக்கீங்க எங்களுக்கு அதுக்கு வர மாட்டீங்கல அதனால உங்க ஃபர்ஸ்ட் கிஸ் எங்க சொன்னீங்க காலி பண்ணிரணும் நானே இப்பதான் இந்த வயசுல போய் தேறினே ஒரு ஒரு வந்தா நீ போய் தேடிக்கிட்டு செட்டில் ஆனா மொத்தமா இவன் இண்டியா விட்டு தூங்கிடலாம் இல்லடா கிஸ் பத்தி நான் சொல்லுவேன் பட் யூஏ தானே தேர்ட்டீன் இயர்ஸ் மேலதானே எல்லாம் இருக்கிறோம் பேசலாம் இல்ல கொஞ்சம் இதுவா இருக்கும்

சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியா பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்படியே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் ஆக்சுவலே மண்ணில் படுத்துருவேன் உண்மையாக அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இருக்கு சாமியாக அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்று நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடுவோம் இதுதான் தான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கே இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களா என்னங்க என்னங்க என்ன இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க இதை பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை கிட்டே சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்றோம் நம்ம அப்படின்னும் வந்து சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படின்னு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அப்படியே கிட்ட போனேன் எக்ஸ்கூஸ் மீ ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல ஃப்ரெஞ்சு ம ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மளோட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும் அவள் கேட்டா என்ன என்ன ஒன்று பின்னாடியே தோற்றுங்க முதலாவது அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் இது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச்சிங் ஹவு டு கிஸ்ன்னு கேட்டேன் ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டு போட்டால் ஆவலை என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு நீ இவ்வளோ பெருள்றாங்க ஐயோ எங்கள் நாட்டில்லாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று சிறப்பை ஆனால் நீங்கள் இவ்வளோ சாதாரண எஸ் ஐ கிவ் யூ ஒன் கண்டிஷன் தான் என்ன மாண்மை ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணி வந்தால் நான் அவனுக்கு கொடுக்குறேன் ஆஹா ஆகா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபதி அப்படியே உட்காந்து துணியெல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி சார் பண்ணுறேன் அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட ஏக்கிட்டேன் உள்ளே போகிறேன் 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 இந்த மட்டே எடுக்க மாட்டேன்றாளுங்க அவளுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி இவ்வளோ வந்துடுச்சு

குட்ரான் பக்கத்துல என்னடா சண்டை வந்து இதுல வேற எனக்கு ரொம்ப மெதக்கவும் முடியல அப்படியே அவளுக்கு இதுல வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது அப்படி நான் ஒருத்தி வந்து நான் முதல்ல கேட்டேன் பார்த்தா டக்குன்னு சரி கரப்பா இருந்தாலும் ஒரு மாதிரி ஒவ்வொன்று சங்கு இதுதான் நீ கேட்டு எக்கவீன் அதான் விஷயம் இருக்கு ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்ம இது வையை யூஸ் பண்ணதே பண்ணதேரியா அப்படியே டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார் தண்ணி உள்ள போனால் ரெண்டு அடிக்க ஆழம் இது தெரியல ஏன்னா அந்த போய் அந்த மீட்டரில் உள்ள போயிட்டேன் அது உள்ளே என்ன சார் ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணி குடிச்சிட்டேன் உச்சு மேலே வந்து பார்த்தேன் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது என்னை கொண்டு போய் விட்ருங்க பின்னாடி பிடிச்சிக்கிடாட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தான் கால் பட்டு தான் தெரியும் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கு அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான் அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ன்றது இந்த கிஸ்ஸுன்னும்போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இதை ரொம்ப பெருசாக போட்டு தயவுசெய்த சின்னதாக பெருசாக போட்டால் என் வீட்லயே முதல்ல செருப்படி விடுறோம் அதனால் கொஞ்சம் எடிட் தலைமை வேற ஏற்றி விடுறாரு ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம் அதுக்கப்புறமா நிறைய ட்ரைவர் அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசுவோம் ஸோ மற்றபடி என் பையன்னு ஒருத்தர் நடிச்சாங்க பாருங்க நம்பர் ஒன்று சார் அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் கபின் இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன் அண்ட் விஜய் எதையும் ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்கள் அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது யாரோ மாதிரி இந்த வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்படியே வாரத்தில் நின்று அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருந்தார் அது கபின் பற்றி தெரியல டாடாவில் சக்ஸஸான ஒரு பேர் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அதை வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாது அவங்க திருக்கி விட்டு ஏன்னா இந்த காமிக்க முடியாது படத்தை போகிறோம் இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல அவரையும் படம் முடிகிற வரைக்கும் இன்றைக்கி இவனுங்க இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனால் அந்த பொண்ணை டீசெண்டாக சொல்லிட்டு போதே எங்கே தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அப்படின்னு எங்கம்மான் கேட்டுருப்பேன் சரி எதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீன் கூட வைக்கல அவ்வளோ அழகாக பொத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்கள் அதில் சதீஷ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு அதனால் நம்பி பண்ணலாம் வேறு யாரையாவது விட்டேனா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு தெரியும் ஒரு இது யார் வருது நம்பி தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவ பேசினது அணி அணிடிச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு தெரியல சம் என்ன மிஸ்பிஹேவியராக இருக்கும் எதாவது இருந்திருக்கலாம் அது உள்ளே டெப்த்தை போத்த வேலை அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ஆனால் ஜிம் என்ன ஜிம்மாக ஜிம் இல்லை அப்படி கிடையாது தப்பான பேர் சொல்லி கூப்பிட்டு போயிருந்தேன் ஜிம்

அதுதான் என்னோடய ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்கூடியே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணும் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேர மைண்டாக இருக்கும் பசுங்க எப்படின்னா கலைஞருவானா இப்படி போனேன் அதை மறந்துடுவானுங்க இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்குறேன் ஏன்னா இந்த தெலுங்கில் நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுன்னா எனக்கு தெரியலையே தலைவா எனக்கு தெரியல தலைவாவா இதே ஒரு பொண்ணு டைரக்டராக இருந்து வச்சுக்கலாம் நோ

<laughs> I am not that kind, that kind. I have a class, I have, a teacher, I have a reputation, I have something in the society. Okay? Don't pull me to that level. What? Sir, okay, that's all. Thank you, sir. Okay. All the best for KISS and KISS team, producer. ப்ரொடியூசர் திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கொடுங்க டூ ஹவர்ஸில் தெளிவு பேசி முடிச்சுடுவேன் அதுக்காகவே வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன இங்கே கொலை பண்ணுறாதீங்க யாருங்கனாலே அடிச்சு மூஞ்சில் ஓட்டுருவானுங்க தெலுங்கு பீப்பிள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே ப்ளீஸ் டோன்ட் டூ திஸ் ஓகே விட்டுருங்க ஓ தடி என்னென்னு ஒன்று இருக்கணும் பேசணும் தடி टेक केयर डैडी या आई कैन स्टैंड अप टू यू टू अंदर काल के लिए तेरी माय लगता अम्मा थैंक यू बाय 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 बाय